ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 14. ராவணன் ஆலோசனைக் குழு கூட்டம். லங்கையை எப்பொழுது ஹனுமார் கொளுத்துவிட்டு வந்தாரோ அது முதல் அரக்கர்கள் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தனர். அவரவர் வீட்டில் இதுதான் விசாரப்பட்டுக் கொண்டிருந்தனர். இனி அரக்கர் குலத்தை காப்பதற்கு உபாயமே இல்லையா? எவருடைய தூதனின் பலமே சொல்லி மாளாதோ அவரே தானே நகரத்தில் நுழைந்துவிட்டால் பிறகு நமக்கு என்ன கதி? தூதுப் பெண்கள் மூலம் நகர மக்களின் பேச்சு காதில் விழுந்ததும் மண்டோதரி மிகவும் கலங்கிப் போய்விட்டாள். அவள் தனிமையில் கைகூப்பி கணவர் கால்களை பிடித்து கொண்டாள். நீதியின் சாரமெல்லாம் கனிந்து மொழி பேசினாள். பிரியமானவரே, ஹரியிடம் பகையை விட்டொழியுங்கள். நான் சொல்வது மிகவும் ஹிதமானது என்று உள்ளத்தில் கொள்ளுங்கள். எவருடைய தூதருடைய செயலை நினைத்தாலே அரக்கப் பெண்டிரின் கரு கலைகின்றதோ, என் இனியவரே, நீங்கள் நன்மை விரும்பினால், நம்முடைய குலத்தின் மேன்மையை விரும்பினால், நம்முடைய மந்திரியையும் அழைத்து அவருடன் அந்த ராமனுடைய மனைவியை அனுப்பிவிடுங்கள். தங்கள் குலம் என்ற தாமரைகளின் காட்டிற்கு துன்பமளிக்கின்ற பனி நாள் இரவு போல சீதை வந்திருக்கிறாள். நாதா, கேளுங்கள். சீதையை திருப்பி அனுப்பாதவரை சிவனும் பிரம்மாவும் விரும்பினாலும் கூட தங்களுக்கு நன்மை செய்ய முடியாது. ஸ்ரீராமனின் பாணங்கள் பாம்புகளின் கூட்டம் போன்றவை. அரக்கர் கூட்டம் தவளைகளுக்கு சமானம். அவை இவற்றை விழுங்குவதற்கு முன் பிடிவாதத்தை விடுத்து தக்க முயற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். முட்டாள் உலகமறிந்த செருக்குடைய ராவணன் காதுகளால் மண்டோதரியின் பேச்சைக் கேட்டு பெரிதாகச் சிரித்தான். மேலும் கூறினான், பெண்கள் இயல்பு உண்மையாகவே மிகவும் கோழைத்தனம்தான். மங்களம் வரும்பொழுது கூட பயப்படுகிறாயே! உன் உள்ளம் மிகவும் பிஞ்சு, சிறிது கூட பழுக்கவில்லை. வானரர் படை வந்தால் என்ன? அப்பாவி அரக்கர்கள் அவற்றை சாப்பிட்டு பிழைப்பை நடத்துவார்கள். உலகம் ஆள்வோர் கூட இந்திரன் முதலானோர் எவருக்கு பயந்து நடுங்குகிறார்களோ அவருடைய மனைவி நீ பயப்படுகிறாள் என்றால் சிரிப்புத்தான் வருகிறது. ராவணன் இவ்விதம் கூறிவிட்டு மீண்டும் சிரித்தான். அவளை மார்போடு அணைத்து கொண்டான். தன் அதிக அன்பை வெளியிட்டுவிட்டு அவன் அவைக்குச் சென்றான். மண்டோதரி மனதில் கவலை கொண்டார். கணவர் பால் விதி இப்படி விபரீதமாகிவிட்டதே.
ராவணன் சென்று சபையில் அமர்ந்தவுடன் பகைவரின் படை முழுவதும் கடலின் அக்கரைக்கு வந்துவிட்டது என்ற சேதி கிடைத்தது. அவன் மந்திரிகளிடம், சரி, தக்க ஆலோசனை கூறுங்கள் என்று கேட்டான். அப்பொழுது அவர்கள் எல்லோரும் சிரித்துவிட்டு கூறினார்கள், நீங்கள் சும்மா இருங்கள். நீங்கள் தேவர்களையும் அசுரர்களையும் ஜெயித்தீர்களே, அப்பொழுது ஒரு சிரமமும் உண்டாகவில்லை. பின் மனிதரும் வானரரும் ஒரு பொருட்டா என்ன? மந்திரி, வைத்தியர், குரு இம்மூவரும் பயத்தினாலோ நப்பாசையாலோ இச்சகம் பேசினால் முறையே அரசு, உடல், தர்மம் மூன்றும் விரைவில் அழியும். இது நியதி. இராவணனுக்கு இப்படிப்பட்ட சேர்க்கைதான் கிடைத்தது. மந்திரிகள் அவன் கேட்க கேட்க புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள். இதுதான் தருணமென்று அறிந்து விபீஷணர் அங்கு வந்தார். அவர் தமையனாரின் திருவடிகளில் தலை வணங்கினார். மறுபடியும் அவர் தலைவணங்கி தன் இருக்கையில் அமர்ந்தார். அனுமதி பெற்று இவ்வாறு கூறினார். தயை மிகுந்தவரே, தாங்கள் என் கருத்தை கேட்க விரும்பினால் தமையனாரே, நான் என் புத்திக்கெட்டியவரை தங்களுக்கு ஹிதமானதை கூறுகிறேன். எவன் தனது மேன்மை, நற்புகழ், நல்ல மதிநலன், நல்ல கதி மற்றும் பலவித சுகங்களை விரும்புகிறானோ அவன் பெரியவனே. பிறர் பெண்ணை நான்காம் பிறைச் சந்திரனைப் போல பார்க்கவே கூடாது. 14 உலகங்களுக்கும் ஒருவன் அதிபதியாக இருக்கலாம். அவன் கூட பிராணிகளுக்கு துரோகம் செய்துவிட்டு பிழைக்க முடியாது. ஒரு மனிதன் நற்பண்புகளின் கடலாகவும் திறமைசாலியாகவும் இருக்கலாம். அவனுக்கு பேராசை சிறிது இருந்தாலும் நன்மை கிடைக்காது. காமம், கோபம், திமிர், பேராசை இவையெல்லாம் நரகத்திற்கான வழிகள். இவற்றை ஒழித்து தலைவரே, அனைத்தையும் விட்டுவிட்டு சாதுக்கள் எந்த ஸ்ரீராமனை வழிபடுகிறார்களோ அவரை நாமும் வழிபடுவோம். தமையனாரே, ராமன் மனிதர்களுக்கு மட்டும் அரசன் அல்ல, அகில உலகங்களுக்கும் ஈசன். காலம் என்ற நியதியையும் நியமிப்பவர். அவர் எல்லா செல்வங்கள், புகழ்கள், திறன்கள், தர்மங்கள், வைராக்கியம், ஞானம் என்ற 6 பெருமைகள் படைத்த சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணனான பகவான். அவர் விகாரமற்றவர், பிறப்பற்றவர், எங்கும் நிறைந்தவர், வெற்றி கொள்ள முடியாதவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர்.
கருணைக் கடலான பகவான் பூமி, அந்தணர், பசு, சாதுக்கள், தேவதைகளுக்கு ஹிதம் அளிப்பதற்காகவே மனிதத் திருமேனி எடுத்திருக்கிறார். அண்ணா, கேளுங்கள். அவர் அடியார்களுக்கு ஆனந்தம் அளிப்பவர். துஷ்ட கும்பலை ஒழிப்பவர். வேதத்தையும் தர்மத்தையும் காப்பவர். பகையை விடுத்து அவருக்குத் தலை வணங்குங்கள். அவர் திருவடிகளில் விழுந்தவர்களின் துயரை போக்குபவர். தலைவரே, அந்த பிரபுவிடம் ஜானகியை ஒப்புவித்து விடுங்கள். ஒரு காரணமும் இன்றி கருணை காட்டுகின்ற ஸ்ரீராமனை வழிபடுங்கள். எவன் அகில உலகிற்கும் துரோகம் என்ற பாபம் செய்கிறானோ அவன் கூட சரணடைந்தால் பிரபு அவனையும் புறக்கணிப்பதில்லை. அவருடைய நாமம் மூன்று வித தாபங்களையும் போக்கும். அவர்தான் மனித வடிவில் அவதரித்திருக்கிறார். ராவணா, கேள். இதை உள்ளத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். பத்து தலையானே, நான் மீண்டும் மீண்டும் தங்கள் திருவடிகளில் விழுந்து வேண்டுகிறேன். தற்பெருமை, மோகம், திமிர் இவற்றை துறந்து தாங்கள் கோசலபதி ராமனை வழிபடுங்கள். நமது பாட்டனார் புலஸ்திய முனிவர் தன்னுடைய சீடர் வழியாக இதே செய்தியைச் சொல்லி அனுப்பியிருக்கிறார். அப்பனே, இதுதான் நல்ல தருணம் என்று நான் உடனே அந்த செய்தியை தங்களிடம் சொல்லிவிட்டேன். மால்யவான் என்றொரு சிறந்த மதிபடைத்த மந்திரி ராவண சபையில் இருந்தார். அவர் விபீஷணனின் அந்த பேச்சைக் கேட்டு மிகவும் மகிழ்ந்தார். மேலும் சொன்னார், அப்பா, உன்னுடைய தம்பி நீதியே அணியாகக் கொண்டவன். விபீஷணன் என்ன கூறினானோ அதை மனதில் வாங்கிக் கொள். ராவணன் கூறினான், இவ்விருவருமே மூடர்கள். பகைவனின் பெருமை பரப்புகின்றனர். யாரங்கே, இவர்களை அகற்ற மாட்டீர்களா? மால்யவான் உடன் வீடு திரும்பிவிட்டார். விபீஷணன் கைகூப்பி மறுபடியும் பேச ஆரம்பித்தார். தலைவரே, எல்லோர் உள்ளத்திலும் நல்ல புத்தி கெட்ட புத்தி இரண்டுமே உள்ளன என்று வேதங்கள் புராணங்கள் கூறுகின்றன. எங்கு நல்ல புத்தி உள்ளதோ அங்கு பலவித செல்வங்கள் பெருகும். எங்கு கெட்ட புத்தி தலை தூக்குகிறதோ அது முடிவில் விபத்தில் கொண்டு சேர்க்கும். தங்கள் உள்ளத்தில் புத்தி பிசகிவிட்டது. அதனால்தான் நல்லது கெட்டதாகவும் பகைவன் நண்பனாகவும் தோன்றுகிறது.
எவள் அரக்க குலத்திற்கே பிரளயகால இரவு போன்றவளோ அந்த சீதையிடம் மிகவும் ஆசை உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அப்பனே, நான் உன் காலைப் பிடித்துக் கெஞ்சுகிறேன். நான் சொல்வதைக் கேளுங்கள். ஸ்ரீராமனிடம் சீதா தேவியை கொடுத்து விடுங்கள். உங்களுக்கும் அனைவருக்கும் தீமை வராது. விபீஷணர் பண்டிதர்கள் புராணங்கள் வேதங்களுக்கும் சம்மதமான மொழிகளினால் நீதியை எடுத்துரைத்தார். ஆனால் அதைக் கேட்ட உடனேயே கோபம் மிகுந்து ராவணன் பேசினான். தீயவனே, உனக்கு சாவு நெருங்கிவிட்டது. முட்டாளே, எப்பொழுதும் நான் பிழைக்க வைத்து நீ பிழைத்திருக்கிறாய். ஆனால் உனக்கு பகைவன்பால் பற்று. அட துஷ்டனே, என் புஜ வலிமையினால் ஜெயிக்க முடியாதவன் இந்த பிரபஞ்சத்தில் எவன்? அப்படி ஒருவன் உலகில் இருக்கிறானா? சொல்ல மாட்டாயா? என் ஊரில் இருந்து கொண்டு தவசிகளிடம் அன்பு வைத்திருக்கிறாயே. முட்டாளே, அவர்களிடமே போய்ச் சேர். அவர்களுக்கே நீதி புகட்டு. என்று கூறி ராவணன் விபீஷணனை காலால் உதைத்துத் தள்ளினான். ஆயினும் இளையவர் மீண்டும் மீண்டும் அவன் கால்களைப் பற்றினார். சிவபெருமான் கூறுகிறார், உமையே, நல்லவர்களின் சிறப்பு இதுதான். அவர்களுக்கு தீமை செய்தாலும் திருப்பி நன்மையே புரிவர். விபீஷணர் கூறினார், தாங்கள் எனக்கு தந்தைக்கு சமானமானவர். ராவணா, என்னை உதைத்தால் என்ன, நல்லதுதான். ஆனாலும் அண்ணா, ஸ்ரீராமனை வழிபடுவதில்தான் தங்கள் நன்மை உள்ளது. என்று சொல்லிவிட்டு விபீஷணர் தன் மந்திரி துணைவர்களைச் சேர்த்து கொண்டு ஆகாய மார்க்கமாகச் செல்லும் பொழுது எல்லோர் காதுகளிலும் விழும்படி கூறினார். ஸ்ரீராமன் நினைத்ததை முடிப்பவன், சத்திய சங்கல்பன். ராவணா, உன் அவை காலனுக்கு வசப்பட்டுவிட்டது. ஆகவே நான் இப்பொழுது ரகுவீரனைச் சரணடைவேன். என்னை பழி கூறாதீர்.